ஆனால் இந்த தீர்ப்பினுடைய அம்சம் மறுபடியும் அதைத்தான் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஆளுநருக்கும் நீங்கள் நீண்ட காலம் வச்சுருக்காதீங்க, ஒரு முடிவை எடுங்க. ஏன் நான் மாற்றி பேச நான் கூட தப்பு பண்ணுவோம், நூறு சதவீதம் நாங்கள் கரெக்டாக பண்ண மாட்டோம் அப்படின்னு கூட ஜட்ஜி சொல்லியிருக்காரு.
நீங்களே அப்படி மாற்றி இது பண்ணுறீங்க.
நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது அவர் எப்படி எப்படி சொன்னாருன்னு. இப்போது கட்சி ஆரம்பிக்கிறது இனிமேல் தான் இருக்குது அவருக்கு சேலஞ்சு. ஆனால் அங்கே வைகோ இருக்கிற வரைக்கும் இவருடைய ட்ராவல் எப்படி போகும்னு எனக்கு தெரியல.
அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நடப்பு அரசியல் நிகழ்வு குறித்து பேச நம்மிடையே இருந்திருக்கிறார் அறம் தமிழ் எடிட்டர் திரு விஜயராகவன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
சார், இன்னைக்கு வந்து முக்கியமான பல வழக்குகள் தீர்ப்பு வந்திருக்கு. ஆர் என் ரவி வந்து ஒரு பத்து மசோதா நிறுத்தி வச்சிருந்தாரு. அவருக்கு எதிராக தமிழக அரசு வழக்கு தொடர்ந்தது. இந்நிலையில் வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் வழங்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. திமுகவிற்கு ஒரு பின்னடைவு அமையும் நினைக்கிறீங்களா?
இல்லை, திமுகவிற்கு மட்டுமல்ல, இது வந்து ஒரு மாநில அரசுகளுடைய உரிமைகளை நிலைநிறுத்துவதாக தான் இருந்தது. கடந்த காலத்தில் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் இப்படி தான் அமல்படுத்தினாங்க. நினைச்ச உடனே அதை வந்து ஒரு மாநில அரசை கலைப்பது வந்து மத்திய அரசினுடைய ஒரு எதேச்காரமாக நிறைய செயல்பட்டாங்க. ஆனால் இந்த இதெல்லாம் வந்து ஒரு எஸ் எம் கிருஷ்ணாவுடைய தீர்ப்புக்கு பிறகு நிறைய மாற்றம் நடந்து விட்டது. இங்கே வந்து ஏதாவது ஒரு புதிய சட்ட ஒரு வரைவை ஏற்படுத்தி ஆளுநர் மாளிகைக்கு அவங்க அனுப்புனாங்கன்னா அவருடைய மேஜையிலேயே நீண்ட நாட்களாக நிறுத்தி வைப்புன்ற ஒரு வழக்கம் ரொம்ப சமீபமாக வந்துச்சு. இது வந்து பிஜேபி ஆளாத மாநிலங்கள் இப்போது அந்த விஷயத்தை நிறைய அவங்க எதிர்கொண்டாங்க. இது கேரளாவில் எதிர்கொண்டாங்க, மேற்கு வங்கத்தில், தமிழ்நாட்டில்.
கேரளா, பஞ்சாப்
அப்போ இங்கே கடந்த காலத்தில் அவங்க எஜுகேஷனில் அந்த வேந்தர் அப்படின்றது எப்பயுமே அந்த மாநில ஆளுநராக தான் இருப்பார். அதையே நீங்கள் முதலமைச்சருக்கு மாற்றணும்னு சொல்லி கொண்டு போகும்போது தான் அவர் கையெழுத்து போடாமல் வச்சுருந்தார். நீண்ட நாட்கள் அவர் வச்சுருந்தார். அதாவது எந்த ஒரு ஒரு மசோதாவையுமே கான்ஸ்டியூஷன் வழங்கியிருக்கிற உரிமை ஆளுநருக்கு, குடியரசுத் தலைவருக்கு கொஞ்சம் அதிக அதிகாரங்கள் இருக்கின்றன. ஆனால் ஒரு பில் அமைச்சரவை அனுப்புதுன்னா ஒன்று அவர் சைன் போடணும், அதை ஒப்புதல் அளிக்கணும், அல்லது திருப்பி அனுப்பலாம். ஒரு முறை ஜனாதிபதிக்கும் அந்த மாதிரி தான் திருப்பி அனுப்பலாம். அதற்கு பிறகு ஆளுநரை பொறுத்த மட்டும் அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். இவ்வளோதான் இது இருந்துச்சு. இப்போ ஒரு மசோதாவை நீண்ட நெடு நெடுநாட்களாக காத்திருப்பிலேயே வைத்திருப்பது. அப்படி காத்திருப்பில் வைப்பதற்கு அர்த்தம் என்னன்னா, நாங்கள் ஒப்புதல் தரவில்லை அப்படின்ற ஒரு இதை இங்கே மேதகு ஆளுநர் ஆர் என் ரவியே ஒரு இடத்துல சொன்னார். அப்போ இதெல்லாம் வந்து ஆளும் அரசுக்கு பெரிய சவாலாக இருந்தது
காத்திருப்புங்கிறத ஒரு ரிஜெக்ட் பண்ண மாதிரி தான் நான் கேட்டுக்கிறேன்.
அப்படின்னு அர்த்தம்னு அவர் ஒரு மே மேடையில் சொன்னார். நிறைய விஷயம் அது நீட் குறித்து ஒரு வரும்போது ஒரு மாணவர் ஒரு பெற்றோர் கேட்கும் பொழுது அவர் அந்த மாதிரி ஒரு பதில் சொன்னார். அது வந்து ஒரு பேரலல் கவர்மெண்ட் ரன் பண்ணுற மாதிரி ஒரு மா மத்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு அரசினுடைய விஷயத்தை வந்து மறுதளிக்கிற மாதிரி. இது இதுக்கு வந்து இவங்க நீதிமன்றம் போ போனபோது இது எல்லாத்துக்குமே நீண்ட நாட்களாக இருந்தாலும் நீதிமன்றமே ஒப்புதல் அளித்தது. இப்போது ஃபினான்ஸ் பில்லுக்குன்னு ஒரு டைம் வந்து கான்ஸ்டியூஷனில் இருந்து இருந்தது, ஏற்கனவே இருக்குது. பதினஞ்சு நாள் முப்பது நாள்ன்ற காலக்கெடு இருந்தது. இந்த மாதிரி ஒரு சாதாரண சட்ட மசோதாவை இப்படியெல்லாம் சேலஞ்ச் ஆகும்னு யாரும் நினச்சி பார்க்கல. அப்போது நீதிமன்றம் இந்த ஒரு ஒரு பிரச்சனை வரும்போது தானே அதுக்கான தீர்வு என்னன்னு தேட முடியும். இதற்கு கடந்த காலத்தில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு ஒரு அது தமிழ்நாடுக்கு தான் அந்த தீர்ப்பு வந்ததுனால தான் இப்போ நீங்கள் அப்படி கேள்வி கேட்குறீங்க, ஒரு பின்னடைவாங்க. ஆனால் இந்த தீர்ப்பினுடைய அம்சம் மறுபடியும் அதைத்தான் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஆளுநருக்கும் நீங்கள் நீண்ட காலம் வச்சுருக்காதீங்க, ஒரு முடிவை எடுங்க. அப்புறம் நாங்கள் வந்து ஒரு சட்டம் கான்ஸ்டியூஷனில் அரசியலமைப்பு சட்டத்தில் நிர்ணயத்திற்கு ஒரு விஷயத்தை நாங்கள் அதை வலியுறுத்தி வழிநடத்தி செல்லத்தான் முடியுமே தவிர அதை நாங்கள் உள்ளே புகுந்து புதிதாக இன்டரப்ட் பண்ண முடியாது அப்படின்ற தீர்ப்பை தான் சொல்லியிருக்காங்க. இதில் என்ன ஜனாதிபதி அவர்கள் ஒரு பதினாலு கேள்விகள் வந்து ஒன் ஃபார்ட்டி ஒன் அதன் பிரகாரம் அவர் வந்து கேள்வி கேட்கலாம். இதுக்கு நான் என்ன மாதிரி முடிவெடுக்கணும் அப்படின்னு வந்து சட்ட ஆலோசகர் உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியை அவருக்கு கேட்பதற்கு உரிமை இருக்குது. இப்போ அவர் தன்னை பற்றி தானே, தன் பதவி பற்றி தானே கா இது விஷயங்கள்லாம் நீங்கள் உங்களால் நிர்ணயிக்க முடியுமா, கான்ஸ்டியூஷனில் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கான அர்த்தம் கான்ஸ்டியூஷனில் இல்லை. அப்போ அந்த இல்லைன்றதை அவங்க இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் இங்கே இருக்கிற சட்டம் அப்படின்றது இந்த இப்போ நான் இப்போ ஐ ஐபிசி மாதிரி இருந்தது, இப்போ பிஎன்எஸ் இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா. இது எழுதுகிற சட்டம் ஒழுங்கு குறித்த மட்டுமல்லாமல் கான்ஸ்டியூஷனில் இருக்கிற சட்டம் மட்டுமல்லாமல் நீதிமன்றம் வழங்குவதும் ஒரு சட்டமாகும். மேற்கோள் காலிட்டு மேற்கோளிட்டு பல இடங்களில் சொல்லலாம். அப்போ இது மத்திய அரசு இதை விட முடியாது, அவங்க ஃபாலோ பண்ணி என்னன்னு கேட்க தான் வேணும். மத்திய அரசினுடைய உரிமைகள், குடியரசுத் தலைவருடைய உரிமைகளை வந்து அவங்க என்னன்னு அவங்க கேட்க வேண்டிய கட்டாயம் இல்லை. ஜெகதீப் தன்கர் துணை குடியரசுத் தலைவர் இது குறித்து அதிகமாக பேசினார். நீங்கள் வந்து எப்படி நீங்கள் பேசலாம், இதெல்லாம் உயர்நீதிமன்றம் ஆளுநருக்கு இல்லை, மொத்தமாக ஒரு ஜனாதிபதி ஆளுநருக்கு நீங்கள் டைம் ஃப்ரேம் வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி.
ஆளுநருக்கு ஆதரவாக பேசினார் நிறைய.
அப்புறம் அதுக்கப்புறம் தான் ஜனாதிபதி ஒரு உச்சபட்ச அதிகாரம் இருக்குது. ஆனால் இந்தியாவில் வந்து அரசியலமைப்பு சட்டங்களும் வகுக்கப்பட்டிருக்கிற கம்பெனி லாவிலேருந்து ஆரம்பித்து சட்டம், லா அண்ட் ஆர்டருக்கான சட்டங்கள் எல்லாத்தையுமே நிர்ணயிக்கிற இடம் பார்லிமெண்ட் தான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற அதை வழிநடத்துவது தான் நீதிமன்றத்தினுடைய பணி. அப்போ அவங்க இது மாதிரி டைரக்ட் கொஷின் ஒரு பதினாலு கொஷின் கேட்டாங்க. அவங்க கூட அது ஒரு டீட்டெயிலாக பதினாலு கொஷின், அது கான்ஸ்டியூஷனில் எப்படி வரும், இந்த தீர்ப்பு இப்படி தான் வரும்னு ஏற்கனவே நான் ஒரு டி கோட், ஃபுல் டி கோடுன்னு ஒரு ஒரு வீடியோ கூட நான் இட்டிருந்தேன். அப்போ இப்படி தான் வரும், இப்படி தான் சொல்ல முடியும், கான்ஸ்டியூஷனை தாண்டி செயல்பட முடியாது,
அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன இருக்கோ அதுதான் அவங்க சொல்ல முடியும்.
அதான் சொல்ல முடியும். அப்போ இப்போ இந்த இடத்துல ஒரு அட்வைஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ணாதீங்க, நாங்கள் எதுவும் அது அதில் வந்து இன்டர்பிரட் பண்ண முடியாது, ஆனால் நீண்ட நாட்கள் காத்திருத்தல் வைத்து ம் நாங்கள் நிர்ணயிக்க முடியாது, நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக இதுக்கு முடிவெடுங்க, ஆளுநருக்கான கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லியிருக்கோ அதை அதை எடுத்து சொல்லியிருக்காங்க.
காலக்கெடெல்லாம் கொடுக்க முடியாது. ஆனால் வந்து நீங்கள் ம் பண்ணுங்க. ரிசர்வேஷன் கொடுத்த ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, அதை பற்றி நீங்கள் என்ன?
ஆமாம், உச்சநீதிமன்ற நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். அது என்னென்னா, ஒரு கிரீமி லேயர் அப்படின்றது இந்த பிசி ஓபிசிக்கு மட்டுமல்லாமல் எஸ்சிக்கும் அவங்களுக்கு கொண்டு வரணும். பட்டியலினத்தவர்களையும் ஒரு கலெக்டர் ஒருத்தருடைய மகனும் ஒரு கூலி தொழிலாளியினுடைய மகனாக இருப்பவர்களும் இன்றைக்கும் ஒரே அளவிலான ஒரு இடஒதுக்கீட்டை பெறுவது முறையாக இருக்காது அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அது தீர்ப்பு இல்லை, அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அந்த கருத்து இன்னும் எப்படி மேலோங்குன்றதை நம்ம பார்ப்போம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து சரியாக விசாரிக்கலன்ட்டு ஆம்ஸ்ட்ராங் தரப்பில் வந்து ஒரு வழக்கு போடப்படுது.
அவருடைய சகோதரர் வழக்கு போட்டாங்க.
பின்பு வந்து சகோதரர் போடுறாரு, சிபிஐக்கு அது மாற்றப்படுது. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து இடைக்கால தடை விதிச்சிருக்கு, சிபிஐ விசாரிக்கக்கூடாது அப்படின்ட்டு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த கிரவுண்ட் அவங்க எப்படி எடுக்கிறாங்கன்னா, சிபிஐ ஒன்றும் பெரிய அளவிலான அவங்களுக்கான இங்கே வந்து நாங்கள் ஓரளவுக்கு விசாரிச்சிட்டோம். ஆனால் அவங்க புதிதாக வந்து விசாரிக்கிற பொழுது, முதல்ல இருந்து விசாரிக்கிற பொழுது அந்த விசாரணையோட கோணம் மாறுபடும். ஆனால் இதில் சில சந்தேகங்கள் இருக்குது. எப்படின்னா, அந்த ஃபஸ்ட்டு ஏ ஒன் அக்யூஸ்டாக பிடிபட்டவர் போகிற இடத்துல அவர் என்கவுண்டர் செய்யப்படுகிறார். அதில் தான் அவர் சகோதரருக்கு மற்ற பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் சந்தேகம் ஏற்படுது. நாங்கள் இப்போது விசாரணை முடித்து அறிக்கையை சப்மிட் பண்ணிட்டோம். அப்போது இதுக்கப்புறம் இப்போ கொண்டு முதல்ல இருந்து மறுபடியும் சிபிஐ விசாரணை செய்தால் அந்த விசாரணையினுடைய முடிவுகள் எல்லாத்துமே பெரிய அளவில் மாறுபாடு ஏற்படும் அப்படின்ற வாதத்தை வச்சுருக்கிறாங்க. அப்போ கூட நீங்கள் ஜட்ஜிக்கிட்ட அவர் கேட்டார், ஏற்கனவே நீங்கள் ஒப்புதல் தந்தீங்களே, ஏன் நான் மாற்றி பேச நான் கூட தப்பு பண்ணுவோம், நூறு சதவீதம் நாங்கள் கரெக்டாக பண்ண மாட்டோம் அப்படின்னு கூட ஜட்ஜி சொல்லியிருக்காரு.
நீங்களே எப்படி மாற்றி இது பண்ணுறீங்க?
நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது அவர் எப்படி எப்படி சொன்னாருன்னு. அதனால் இப்போதைக்கு அது ஒரு தடை தான் இட்டிருக்காங்க. இந்த ஒருவேளை இதுக்கான யாரெல்லாம் குற்றவாளிகள் அப்படின்னு ஒரு அறிக்கை வரும்பொழுது அதற்கு மாறுபடும் பொழுது மீண்டும் அது மறு விசாரணைக்கோ சிபிஐ விசாரணைக்கோ செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது.
மதிமுகல இருந்து துணை பொதுச் செயலாளர் mallai sathya நீக்கப்படுறாரு.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து புதிய கட்சி தொடங்கியிருக்காரு. நாஞ்சில் சம்பத்து, திருப்பூர் துரைசாமி எல்லாம் மேடையில் இருக்காங்க.
ம் ம்
இன்னைக்கு வந்து டிவிகே டிவிகே மாதிரி டிவிகே திராவிட வெற்றி கழகம்னு ஒரு க கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ம் வெற்றி கழகம்.
இது எந்த நிலைமைக்கு போகும்? திமுகவுக்கு தான் இப்போ வரைக்கும் நாங்கள் ஆதரவுன்னு சொல்லியிருக்காங்க. வைகோவும் அதில் தான் இருக்காரு, திமுகவில் தான் கட்சியாக இருக்காரு. இது எப்படி பாருங்க?
இல்லை, இது வந்து ஒரு வியப்பாக தான் இருக்குது. இப்போ நாம கூட சமீபத்தில் அது நேற்று கூட திரு நாஞ்சில் சம்பத் அவர்களிடம் அந்த நீங்கள் அங்கே பயணிக்க போகிறீங்களான்னு நம்ம கேள்வி கேட்டோம். அவர் நான் வந்து மல்லை சத்யாவிற்கும் ஆதரவாக இல்லை, விஜய் வந்து நம்மக்கிட்ட சொன்னார் அந்த மாதிரி நான் போகலை அப்படின்னு ஒரு நேர்காணல் சொன்னால், அழைத்தால் போவேன்னு இன்னொரு நேர்காணலில் சொன்னதை நம்ம பார்த்தோம். அங்கே பொறுத்த மட்டும் மதிமுகவே மகன் திமுக அப்படின்னு சொல்லி அவர்கள் கொடிகள் எல்லாம் அதே கருப்பு சிவப்புகள் எல்லாம் கலந்து ஏழு ஸ்டார் வச்சு அவர் திராவிட வெற்றி கழகம்னு அறிவிச்சிருக்கிறார். ஆனால் Periyar Ayothidasa பண்டிதர் அப்படின்னா, ஆனால் அப்படியெல்லாம் அவர் வந்து பண்ணியிருக்கிறார்.
Karl Marx, Periyar photo, Ambedkar photo எல்லாம்.
அதனுடைய அவர் கொஞ்சம் இடதுசாரி சிந்தனைகளும் அதில் கம்யூனிஸ்ட் சிந்தனைகள் எல்லாம் உள்வாங்கிய நல்ல பேச்சாளர் தான் திரு mallai sathya. இப்போது கட்சி ஆரம்பிக்கிறது இனிமேல் தான் இருக்குது அவருக்கு சேலஞ்சு. இது வரைக்கும் ஒரு திமுக நிழலில் அவர் அதுக்கான ஒரு மறைமுக ஆதரவு கூட இருந்திருக்கலாம். ஆனால் அங்கே வைகோ இருக்கிற வரைக்கும் இவருடைய ஒரு ட்ராவல் எப்படி போகும்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவங்க நீ வருங்காலங்களில், ஏன்னா இப்போ பாருங்கள் இரநூத்தி ஐம்பது கோடினார், ஆயிரத்தி ஐநூறு கோடினார், இதையெல்லாம் தெரிஞ்சு தான் அவர் இப்போ இதுக்கு முன்னாலே அவருக்கு தெரியுமா? அப்போது ஒரு மூன்றாண்டு நான்கு ஆண்டுகளுமாக தன்னால் ஒதுக்கப்படுவதாக அவர் சொல்கிறாரு. இப்போ இந்த மாதிரியெல்லாம் அவங்க வந்து பணம் சம்பாரிச்சிருக்காங்கன்னு சொல்லி தெரிஞ்சு விலகி வெளியில் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது சொல்லும்போது அந்த நம்பகத்தன்மை எவ்வளோ தூரம் சரியாக இருக்கும்?
விளக் விளக்கப்படும் பொழுது தான் அந்த மாதிரி விமர்சனம் பண்றார்.
நீங்கள் முதல்லயே எம்ஜிஆர் வந்து ஒரு கணக்கு கேட்டுட்டு வெளியே வந்தார்.
ஒரு தவறு இருந்தால் அப்பயே சொல்லியிருக்க வேண்டாம்.
வெளியே வரத்துக்காக கணக்கு கேட்டாராம் தெரியாது. ஆனால் நீங்கள் முதல்லயே நீங்கள் நேரடியாக இந்த மாதிரியெல்லாம் சொ செய்கிறீங்க அப்படின்னு நீங்கள் ஏன் வெளிப்படையாக நீங்கள் சொ சொல்லி வரல? அப்போது அது ஒன்று. இன்னொன்று, ஒரு பட்டியலின தொடர்புடைய ஒரு தலைவராகவே அவர் வந்து பார்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். தலித் தலைவரை பார்க்க பார்க்க ஆரம்பிச்சிட்டா அப்போ அவருடைய வளர்ச்சி வந்து ரொம்ப அந்த வளர்ச்சி பெரிதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னும் ஏற்கனவே திருமாவளவன் இருக்கிறாரு, இங்கே அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது எல்லா கட்சியிலையும் இன்றைக்கி இருந்தாலும் கூட இவர் தனிப்பட்ட முறையில் இந்த நல்ல எழுத்து பேச்சு, தமிழ்நாட்டிற்கான உரிமை தொடர்புடைய விஷயங்களெல்லாம் வைகோவும் கடந்த காலத்தில் பேசினார்.
இயங்க முடியுமா அப்படின்னு ஒரு
ஆனால் அவருடைய ஒரே விஷயம் திமுக எதிர்ப்பை தீவிரமாக கையாளுவதும் திடீரென கைவிடுவதும் தான் அங்கே மா மா மதிமுக.
பெரிய விமர்சனமாக வைக்கப்படுது அவர் மேலே.
மற்றபடி அவர் கொள்கையை எதுவும் விமர்சிக்கிறதுக்கு நம்ம இல்லாத அளவுக்கு தான் அவர் இருந்திருக்கார். பணம் வாங்கினார் அப்படின்றதெல்லாம் இது வந்து அரசியல் குற்றச்சாட்டு. இந்த மாதிரி வெளியில் வந்தோடனே இப்படி தான் பேசுவாங்க. இன்றைக்கி பாமகவில் எப்படியெல்லாம் பார்க்குறோம், இவர் திமுக அவரோட இணைந்து பயணிப்பார் அப்படின்னு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கிறதா தான் சொல்லப்படுகிறது. இன்னொன்று, திரு நாஞ்சில் சம்பத் மட்டுமல்ல, பலரும் சொல்வது வந்து எதிர்காலத்தில் துரை வைகோ இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயே அவர் அதிமுக பிஜேபி கூட்டணி போயிடுவார், அப்போ இங்கே வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தேர்தல் கூட்டணியை பொறுத்த மட்டிலும் மற்றபடி ஒரு தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை நிலைநாட்டி புள்ளி விவரங்களோடு உரக்க பேசுவதில் திரு வைகோ அவர்களை எந்த விதத்திலையும் நம்ம குறைச்சி சொல்ல முடியாது. ஆனால் அவர் திடீர்னு ஒரு கூட்டணி மாறுவார் அப்படின்றது பாமகவும் ஒரு திரு வைகோ அவர்களையும் உறுதியாக கிரெடிபிலிட்டியே கிடையாது.
கூட்டணி போகும்போது குழப்பங்கள் வரும்.
அப்போது திமுக ரெடியாக இருப்பாங்க, ஒரு மறைமுக ஆதரவு இருக்கும். அவர் கிளம்பி போனால் அவருடைய டேமேஜ் அதிகமாக தான் இருக்கும். mallai sathya பேசுவார். ஒருவேளை அப்படி ஒருவேளை வைகோ திமுகவோட பயணிக்கிறாருன்ற பட்சத்தில் அவர் புதிய கூட்டணி இப்போ விஜய் ஒரு கட்டமைச்சாருன்னா நிச்சயமாக அதன் பின்னணியில் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆனால் அவர் உறுதியாக பிஜேபி இருக்கிற ஒரு அணிக்கு திரு mallai sathya செல்வதற்கு வாய்ப்பில்லை. பார்ப்போம்.
நாற்பத்தோரு பேர் கரூரில் பலியான விவகாரத்துக்கு பிறகு விஜய் வந்து மக்களை சந்திக்கவே இல்லை. நாற்பது நாட்களுக்கு பிறகு தான் அதுவும் இங்கே கரூர்லேருந்து கூட்டிகிட்டு போய் சந்திச்சார். இன்னைக்கு வந்து மறுபடியும் எப்படா விஜய் அடுத்த பிரச்சாரத்தை தொடங்குவார், இல்லை முடிஞ்சிருமா அவ்வளோதானா, பிரச்சாரம் வந்து எப்படி போகும்ன்ட்டு ஒரு கேள்வி எழுந்த நிலையில சேலத்தில் வந்து இன்னைக்கு எங்களுக்கு பிரச்சாரத்துக்கு வந்து நீங்கள் ம அனுமதி அளிக்கணும்னு மனு கொடுத்தாங்க, அது ரிஜெக்ட் ஆயிருக்கு.
மனு கொடுத்துருக்குறாங்க கொடுத்துருக்குறாங்க அது டிசம்பர் நாள் கேட்டிருக்கிறாங்க. அவங்க கேட்கும் பொழுது சேலத்தில் கேட்கும்போது அவங்க என்ன மாதிரியான கேட்டிருக்காங்க நமக்கு தெரியல.
ம்
அது மாநாடு மாதிரி போடுற மாதிரி இருந்திருக்குதா இப் பண்ணாங்க.
ரோட் ஷோ மாதிரி போடுறாங்க,
இப்போ அதுக்கு டெபாசிட் அமௌண்ட் புதிய கொள்கைகள்லாம் வகுத்துருக்குறாங்க. அதுக்கு உட்பட்டு அவர் செய்வதற்கு, விரைந்து செய்வதற்கு அவங்களுக்கு எல்லா கேப்பபிளும் இருக்குது. மணி பவர், மேன் பவர்லாம் இருக்குது. ஆனால் நாங்கள் கார்த்திகை தீபத்திற்காக போலீஸ் எல்லாமே நாங்கள் அங்கே செல்வதற்கு வாய்ப்பு இருக்கனால உங்களுக்கு பந்தோபஸ்து தர முடியாதுன்ற ஒரு ரீசனை முதல் நமக்கு இப்போ வெளியில் வந்திருக்கு, அதைத்தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க இன்னுமே அவங்களுடைய தயாரிப்பு அப்படின்றது வந்து அவர் டக்குன்னு ஒரு இடத்த மாற்றினாங்க. முன்ன திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் வர மாதிரி இருந்தது, இப்போ அந்த கிரவுண்டு அங்கே போவதற்கு என்ன காரணம்னே தெரியல. அது அப்போ அந்த மாதிரி ஒரு இப்போ சேலம், நாமக்கல் மாவட்டம் அருகாமையில் திருவண்ணாமலை மாவட்ட மாவட்டங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து தான் பிளான் பண்ணணும். அப்படி அந்த மாதிரி இல்லாத போது ஒரு எளிமையாக அவர் வந்து வாரம் ஒரு வீடியோ அது ஒரு ஆன்லைன்லேயாவது அவர் பேசலாம். இப்போ நம்ம எஸ்ஐஆர் குறித்து பேசியிருந்தார். அது திட்டமிடப்பட்டு தயாரிக்கப்பட்ட உரையாக இருந்தாலும் நல்லா தான் பேசியிருந்தார்.
உரையாக இருந்தாலும்
அது அவர் சார்பில் அதில் விமர்சனங்கள் இருக்கலாம், கருத்துக்கள் இது எவ்வளோ பரவாயில்ல.
பேசவே இல்லைங்கிறதுக்கு இது எவ்வளவோ பெட்டராக இருக்கும்.
இந்த மாதிரியான ஒரு பணிகள் எல்லாம் அவர் செய்யலாம். ஏன் அவர் வந்து மக்களை மக்களை சந்திக்கணும் தான். அதனால் வந்து இப்படி பிரம்மாண்டமான கூட்டம் கூட்டி சந்திக்கணுன்ற இதே கிடையாது. இப்போ வில்லேஜ் வழிகளெல்லாம் கூட செலக்ட் பண்ணி அப்படியே இப்போ போய் ஒரு ட்ராவல் பண்ணி அங்கே ஒரு சிறு கூட்டங்கள் இட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்டாக போய் கூட ஒரு ஒரு மண்டபத்தை தேர்ந்தெடுத்து, இப்போ எப்படி ஒரு ஹோட்டல் தேர்ந்தெடுத்து செஞ்சாரோ அந்த மாதிரி நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து அங்கிருந்து அவர் ஆற்றக்கூடிய உரையை ஒரு காணொலியில் அவர் நேரலையில் அவர் ஒளிபரப்பு செய்யலாம்.
ஒரு மைதானத்தை தேர்ந்தெடுத்து செய்யலாம்.
ஏனோ அவங்க என்னென்னமோ திட்டமிட்டு செய்கிறாங்க. பார்ப்போம், அவங்களுடைய இதையும் விரைவில் தெரியும்.
உங்கள் கருத்தை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.